It's about சினிமாவில் இந்த இப்படிலாம் என்ன ஷோ பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் சண்டை பெருசாகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வந்துடுச்சு. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு வந்து எஃப்ஜேவும் சரி விக்ரமும் சரி அவங்க ரெண்டு பேரும் தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க. வந்து கேட்குறாங்க, நாங்கள் வர முடியாது, கொஞ்ச நேரம் ஆகும், திவ்யாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க எஃப்ஜே. அதுக்கு வந்து சாண்ட்ரா இருந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கத்தி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது. ஸோ எஃப்ஜே வந்து கத்திட்டே வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு அவர் வந்து சொல்கிறாரு, என்கிட்ட மரியாதையாக பேசினா மரியாதையாக இருக்கும், மரியாதையாக பேசலைன்னா அவங்க மரியாதைக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து புலம்பிட்டே வந்து வெளியே இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விக்ரம் ஒரு பக்கம் இருந்துட்டு இவங்க வந்து ஏதோ ஜாலியாக இருக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க மாதிரி இருக்குது, இவங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விக்ரம் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் சாண்ட்ரா உள்ளே உட்காந்துட்டு அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ராஜமாதா Kani தான் எல்லா வேலையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் ஏற்றி விடுறதே அதுதான், இந்த கும்பலை வந்து வழி நடத்துகிறதே அதுதான், இந்த கும்பலுக்கு ஒரு டிசிஷன் கொடுக்குறதே அதுதான், இப்போ வந்து அவன் பால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ராஜமாதா காலடியில் வந்து வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கனியை வந்து பயங்கரமாக வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரஜின் ஒரு பக்கம் இருந்துட்டு டேய் உருண்டை அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் விக்ரம், அதுக்கப்புறம் குரூப்பை வந்து எவ்வளோ ஆடுறாங்களோ ஆடட்டும், எல்லாம் கொஞ்ச நாள் தான், எல்லாமே உடையும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இன்னும் பல வார்த்தைகள் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். என்ன அப்படின்னா, இப்போது அவன் பால், இப்போ ஒருத்தருக்கு வந்து பா அவங்க முடியாமல் இருக்காங்க, அவங்க ஏதாவது செத்துட்டா அப்படிலாம் அப்படிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார் பிரஜின். அது மாதிரி ஆச்சுன்னா என்ன, யார் பொறுப்பு, இந்த கர்மா பாவம்லாம் இப்போ யாருக்கு விடும், அவன் ஃபேமிலிக்கு விடுமா, அவங்க அப்பா அம்மாவுக்கு விடுமா, அவங்க தங்கச்சி அக்காங்களுக்கு விடுமா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என் குழந்த மீது ஆணையாக சொல்கிறேன், நான் நான் பண்ணதுலேயே சீப்பஸ்ட்டான ஒரு விஷயம் இதுதான், அவனுக்கு வந்து ஓட்டு போடு, அவனை கேப்டன் ஆக்கணும்னு நினச்சி தான், அவன் சின்ன பையன் ஏதோ பண்ணுவான்னு நினச்சி தான் வந்து நாங்கள் அவனை வந்து கேப்டன் ஆக்கணும், ஆனால் அவன் இப்போ இப்படி பண்ணுறது வந்து உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து பிரஜின் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நடுவில் வந்து விக்ரம் வந்து டான்ஸ் ஆடிருப்பார் போல், அதுக்கு வந்து இவன்லாம் மனுஷனே கிடையாது, சீ கேவலம் அப்படிங்கிற மாதிரி அவரை ஒரு பக்கம் வந்து பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் Kani வந்து எஃப்ஜே கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நீ அவங்க பால் கேட்கும் போதே வந்து சொல்லியிருக்க வேண்டியது தானே, நான் வந்து சாண்ட்ராவோட பங்கை தரேன், நீங்கள் குடிச்சிருங்க, நாளைக்கு வந்து சாண்ட்ராவுக்கு பால் பால் இருக்காது அப்படி வந்து கேட்டு பார்க்குறது தானே, நீ எதுக்கு பாலை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தா, இப்போ அதுதான் அவங்களுக்கு காண்டாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கர ஹீட்டடாக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே நைட்டு தான் வந்து கண்டென்ட் கொடுக்குறது பார்க்க முடியுது இந்த சீசனில். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.